இப்போது முக்கியமாக சொந்தக்காரங்க தான் எனக்கு பெரிய பிரச்சனையாகவே இருக்கிறாங்க. வண்டி நல்லா கண்டிஷனான வண்டி தான், ஆனால் இப்போதைக்கு இந்த வண்டியை சேல் பண்ணுறதுல ஒரு பிரச்சனை இருக்குது.
இப்படி ஒருத்தர் கொடுத்து ஒருத்தர் கொடுக்கலைன்னா வச்சுக்கோ, அது சங்கடத்துல தான் முடியும். அது வந்து ஃபாலோவர்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி.
நம்ம வண்டியை வாங்குறதுக்கு இவ்வளோ பேர் கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இந்த வண்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி நான் எதுவுமே சொல்லியிருக்க மாட்டேன். வித்துட்டோம் அப்படின்னா சங்கடம். ஸோ நான் அந்த சொந்தக்காரங்க எல்லாருக்குமே நான் இந்த வீடியோக்களை சொல்லிக்கிறேன். இன்னொருத்தர் என்கிட்ட, நான் தான் உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன்ல, ஏன் அவங்களுக்கு கொடுத்த? அப்போ எனக்கு அவ்வளோதான் மரியாதை. லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஹோண்டா டியோ பைக்கை விற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு சில பேர் இல்லை, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட அப்ரோச் பண்ணாங்க. எனக்கு வண்டி வேணும், நானும் வண்டி வாங்கலாம் தான் இருக்கேன், எனக்கு கொடுத்துருங்க எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்டால் கூட முன்ன பின்ன விலையை சொல்லி நம்ம சொல்லிடலாம். நம்ம சொந்தக்காரங்கள்லேருந்து தெரிஞ்சவங்க வரைக்கும் எதிரில் நம்ம போகிறோம், தெரிஞ்ச ஒரு அண்ணன்ட்ட பேசுகிறோம், ஆஹா என்ன வணக்கண்ணா அப்படின்னு சொன்னால் கூட அவர் நம்ம வீடியோவை பார்த்துட்டு கேட்குறாரு. யூடியூப்பில் பெருசாக வியூஸ் போகல, ஆனால் ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம் நல்லா வியூஸ் போயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த வீடியோவில் நான் வந்து என் வண்டியை விற்க போகிறேங்க, உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், அந்த மாதிரி நான் எதுவுமே சொல்லலை. அந்த மாதிரி நான் வந்து விற்க போகிறேன் வாங்குங்க அப்படின்னு அந்த மாதிரி எந்த அப்ரோச்சும் நான் பண்ணவே இல்லை. ஆனால் என்னோடய ஃபோட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸ் பண்ணுறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸில் இருக்கிற நம்பரை வச்சு டியோ பற்றி பேசுகிறாங்க. நான் என்ன சொல்கிறது தெரியல. ஆக்சுவலாக சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா அவங்க கோவிச்சுக்குவாங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கல அப்படின்னா அவங்க கோவிச்சுக்குவாங்க, ஃபாலோவர்ஸ் நீங்கள் ஒருத்தர் ரெண்டு பேராக ஏகப்பட்ட பேர் இருக்கீங்க. எல்லாருமே என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேட்கும்போது நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. எல்லாருக்குமே நான் வந்து வெயிட் பண்ணுங்க ப்ரோ, எல்லாருமே கேட்குறாங்கன்னு மெசேஜ் பண்ணியிருப்பேன். ஆக்சுவலாக எல்லாருக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ணியிருப்பேன். எனக்கு வந்து இப்போ என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல. ஏன் வந்து வண்டியை விற்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம் அப்படின்னா, நம்ம ரெயின்ஸுக்கு அப்பப்போ முன்னாடி உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகலான்றதுக்காக தான் புதுசாக ஒரு bike வாங்கியிருந்தேன் நம்ம வீட்டுக்கு செகண்ட் ஹேண்டில். ஸோ அந்த bike வந்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஹோண்டா டியோ யூஸ் பண்ணுறதே இல்லை. சரி, அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி வித்தரலாம்னு ஒரு ஐடியா, அதுவும் ஒரு கம்மி ரேட்டுக்கு வித்தரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி தான் பண்ணது. ஆனால் இதுக்கு இவ்வளோ ரெஸ்பான்ஸ் வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. பாருங்கள், நம்ம ரெயின்ஸுக்கு வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணுறாங்க. நம்ம வெளியே போயிடலாம். நம்ம வண்டியை வாங்குறதுக்கு இவ்வளோ பேர் கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலாக நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அதனால தான் கடைசியில் சொல்கிறேன் என்ன முடிவு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேரை பற்றி நான் பேச வேண்டியது இருக்குது இந்த வீடியோவில். சொந்தக்காரங்க முக்கியமாக ஏகப்பட்ட பேர் எனக்கு கால் பண்ணி எனக்கு வண்டி வேணும்ப்பா, நானும் வாங்குகிற சுச்சுவேஷன் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து யூடியூப் பார்த்துட்டு ஒரு ஃபாலோவர், நம்ம ஃபாலோவர், எனக்கு வந்து டியோ வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை ப்ரோ, என்கிட்ட ஒரு ஸ்கூட்டி இருக்குது, அந்த ஸ்கூட்டி நீங்கள் வச்சுக்கோங்க, டியோ எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்குறாரு. நான் என்ன பதில் சொல்கிறது எனக்கே தெரியல. இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க ஒருத்தர் கேட்குறாருன்னு வைங்களேன், அவருக்கு நான் இந்த வண்டியை விற்கிறேன் சப்போஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னொருத்தர் என்கிட்ட, நான் தான் உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன்ல, ஏன் அவங்களுக்கு கொடுத்த?
ஆ, அப்போ எனக்கு அவ்வளோதான் மரியாதை. ஆ, நான் எத்தனை டைம் உங்கள்கிட்ட பழகிருப்பேன், எவ்வளோ நாளாக நம்ம பழகுறோம், இந்த வண்டி இன்னொருத்தங்களுக்கு கொடுத்துட்டியே, அப்போ எனக்கு வந்து அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு சொல்லி சொந்தக்காரங்க கேட்டால் நான் என்ன சொல்லட்டும் சொல்லுங்கள். இந்த மாதிரி என் தம்பியே நேற்று ஃபோன் பண்ணி கேட்குறாப்புல, இந்த மாதிரி வண்டி விற்க போகிறதா பார்த்தேன், என் ஃப்ரெண்டுக்கு வேணும் கொடுக்குறியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆக்சுவலாக நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. வண்டியை வந்து விற்கிற மாதிரி ஐடியா. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ராசியான வண்டி, என் ஒய்ஃபுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து ரொம்ப ராசியான வண்டி. இப்போ வரைக்கும் நம்ம ரெயின்சிகா பாப்பாவை கூட்டிகிட்டு போகிறதுனா எந்த டைமாக இருந்தாலும் இந்த bike தான் நமக்கு யூஸ் ஆச்சு. இப்போ தான் புதுசாக ஒரு bike வீட்டுக்கு வந்திருக்குது. மற்றபடி இந்த பைக்கில் தான் எல்லாமே எனக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கு. இந்த bike ரொம்ப ராசியான வண்டி. ஆனால் இது வந்து இவ்வளோ பேர் கேட்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ஹோண்டா டியோவை இவ்வளோ பேர் என்கிட்ட எனக்கும் வேணும் எனக்கும் வேணும்னு கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏதோ ஒரு 2-3 பேர் ஆனால் கேட்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக அந்த வீடியோவில் நல்லா பாருங்கள், இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள் இந்த வண்டி வேணும் அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாதிரி நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். அதையும் தாண்டி நம்ம பிஸ்னஸ் நம்பரை எடுத்து நம்மகிட்ட கேட்டிருக்கீங்க. ஒரு ஃபாலோவர் என்கிட்ட, அவங்க வந்து ஒரு பொண்ணு, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து வேலைக்கு போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, உங்கள் வண்டி கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபைனான்ஸ் கூட போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, பாய்ஸ் கேர்ள்ஸ் யாராக இருந்தாலும் நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. என்னடா இது வம்பா போச்சு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஃபேஸ்புக்கில் பழைய நம்பரு, ஃபேஸ்புக்கில் பழைய நம்பர் ஒன்று இருக்குது, அந்த நம்பருக்கெல்லாம் கால் பண்ணி கேட்டிருக்கிறாங்க. நான் ஃபைனலாக என்ன முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னா, இந்த வண்டி இங்கேயே இருக்கட்டும், சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தங்களுக்கு விற்றுட்டு இன்னொருத்தங்க நம்ம மேலே சங்கட்டப்பட்டுக்கிட்டு இருந்தால் அது நமக்கு செட்டே ஆகாது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான், எனக்கு எல்லாருமே ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் வேணுமே தவிர நான் யாரையும் ஹேட் பண்ணுறதோ என்னைய வந்து இந்த காரணத்துக்காக எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு ப்ரோ சங்கட்டம் உங்ககிட்ட அப்படின்ற மாதிரி எனக்கு எதுவுமே நானே போய் தேடிக்க மாட்டேன் அந்த விஷயத்த. ஸோ நான் இதை ஒருத்தருக்கு விற்றுட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சங்கட்டம் வரும், எனக்கு கொடுக்கலையே ஒரு அப்படின்ற மாதிரி. ஸோ நான் இது யாருக்குமே விற்கலை. ஆக்சுவலாக போன வீடியோவில் என் தப்பு எதுவுமே கிடையாது, நான் தெளிவாக சொல்லிடுறேன். போன வீடியோவில் என் தப்பு எதுவுமே கிடையாது. இந்த வண்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி நான் எதுவுமே சொல்லியிருக்க மாட்டேன். நிறையா vlog நம்ம வந்து பண்ணுறோம். சரி, நம்ம இதை விற்கிறோன்னு ஒரு ஐடியா இருக்குதே, அதையும் நம்ம சேனலில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து சொன்னமே தவிர விற்கிறோம் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு நாங்கள் எங்கேயுமே சொல்லலை. ஆனால் உங்களுக்கு தேவைப்பட்டிருக்கு, அதனால தான் கான்டாக்ட் பண்ணீங்க. உங்களை எதுவுமே நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு விஷயம் ஒரு பொருள் தேவைப்படுது அப்படின்னு தேடி போவாங்க. ஏன் நானுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கார் வாங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து செகண்ட் ஹேண்ட் கார் தான் ட்ரை பண்ணேன். எனக்கு செகண்ட் ஹேண்ட் கார்லாம் சுத்தமாக வந்து விசிட் பண்ணேன், எனக்கு பிடிக்கல. அதனால தான் புது கார் நான் வந்து போய் வாங்கிட்டேன். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த bike வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெயின்சிகா பாப்பாக்காக வாங்கணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுவுமே நான் நிறைய தேடி பார்த்து தான் வாங்கினது. நம்ம மைலேஜ் ஆகிற bike வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி டியோவும் நல்ல மைலேஜ், நல்ல பவரான ஒரு வண்டி. அதனால தான் நீங்களும் அப்ரோச் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்னோடய ஃபைனல் டெசிஷன் நான் வந்து சொல்லிட்டேன். எனக்கு வந்து என்னென்னா இந்த வண்டி இங்கேயே இருக்கட்டும், நமக்கு வந்து இன்னொருத்தங்களை விற்று இன்னொருத்தங்களுக்கு சங்கட்டம் வரக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து இந்த விஷயத்தை நான் வந்து தள்ளி போடுறேன்.
அதே மாதிரி இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்களை இனிமேல் வீடியோவில் சொல்லக்கூடாது அப்படின்றத தான் நினைக்கிறேன். இப்போது முக்கியமாக சொந்தக்காரங்க தான் எனக்கு பெரிய பிரச்சனையாகவே இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரொம்ப கோச்சிக்குவாங்க. நம்ம பேரில் கோச்சிக்காமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம இன்னொருத்தங்களுக்கு விற்கக்கூடாது. விற்றுட்டோம் அப்படின்னா சங்கடம். ஸோ நான் அந்த சொந்தக்காரங்க எல்லாருக்குமே நான் இந்த வீடியோக்களை சொல்லிக்கிறேன். ஓகே, நம்ம ரெயின்ஸுக்கே பாப்பா இன்னும் ஒரு 5 வயசில் கொஞ்சம் பெருசாகிட்டாங்க அப்படின்னா அவங்களே ஓட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ 3 வயசு ஆயிடுச்சா? இன்னும் ஆகலை, இன்னும் 3 மாதம் இருக்குது 3 வயசுக்கு. ஒரு 8 வயசில் 10 வயசில் சைக்கிளுக்கு பதிலாக ஏற்றி ஆடிக்கிட்டோம். ஏன்னா நீங்கள் கோவிச்சுக்கிட்ட உங்களுக்கு மனசு கஷ்டம். அந்த மனசு கஷ்டத்தை நான் உங்களுக்கு வர விடவே மாட்டேன். இந்த வண்டி நான் விற்கிறேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. என் தப்பு கிடையாதுன்னு நான் முறையாக சொல்லிடுறேன். என் தப்பு ஒன்றே ஒன்று தான், நாம் விற்க போகிறோம், அதை வந்து வீடியோவை போட்டது தான் மிகப்பெரிய தப்பு அப்படின்னு நினைக்கிறேன். பெருசாக வியூஸ் போகலைனாலும் எப்படி இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது எனக்கு சுத்தமாக தெரியல. ஒருவேளை யூடியூப் அல்கிறதும் வியூஸ் போகாத மாதிரி காட்டுதா, நல்லா வியூஸ் போயிடுச்சா, ஒன்றும் புரியல எனக்கு.
நான் அப்பயே நினைச்சேங்க இந்த விஷயத்த நம்ம விற்கிறோம்னு சொல்லும் போது வந்து இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே கேட்பாங்க, நீ யாருக்கு கொடுக்க போற, எப்படி சங்கடத்துலேருந்து வெளியே வர போறேன்னு எனக்கே தெரியாம தான் இருந்துச்சு. சரி நீங்க தான் பார்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் கம்முன்னு இருந்துட்டேன். ஆனா எனக்கு அப்பயே தோணுச்சு, இப்படி ஒருத்தர் கொடுத்து ஒருத்தர் கொடுக்கலைன்னா வச்சுக்கோ, அது சங்கடத்துல தான் முடியும். அது வந்து ஃபாலோவர்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே, ஆனா எனக்கு கொடுக்காம போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு சங்கடம் வருமேன்னு நான் நினைச்சிட்டே தான் இருந்தேன்.
வண்டி நல்லா கண்டிஷனான வண்டி தான். ஆனால் இப்போதைக்கு இந்த வண்டியை சேல் பண்ணுறதுல ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்ன பிரச்சனை அப்படின்றத உங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்லிட்டேன். என்ன பிரச்சனைனா, எல்லாருக்குமே நம்ம வந்து வண்டியை பகிர்ந்து கொடுக்க முடியாது. சங்கடம் வரக்கூடாதுன்னு தானே தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது. ஓகே கைஸ், பேச வேண்டிய விஷயத்தெல்லாம் பேசியாச்சு. சரி, என்ன பண்ணுறது, நம்ம வந்து முக்கியமான விஷயத்துக்கு சொல்லி ஆகணும். சரி ஓகே, நம்ம ரெயின்ஸுக்கா பாப்பா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு இப்போ கோயிலுக்கு கிளம்ப போகிறாங்க. கோயிலுக்கு கிளம்பிட்டு போயிட்டு வரும்போது என்ன மட்டன் வாங்கிக்கலாமா ஞாயிற்றுக்கிழமை? சரி ஓகே ஓகே கைஸ், நாம் வண்டி எடுத்துகிட்டு கிளம்புவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெயின்ஸுக்கா பாப்பாவுக்கு கொஞ்சம் மதிய டைம் ஆனாலும் தூக்கம் வரப்போகுது. சரி, ரெயின்ஸுக்கா வந்து தூங்கட்டும். ஓகே கைஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எல்லா விஷயமும் புரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் நல்ல வண்டி கிடைக்கும். ஏன்னா சர்ச் பண்ணுவீங்க, நீங்களும் சர்ச் பண்ணிட்டு தான் வந்திருப்பீங்க. கண்டிப்பாக சர்ச் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க தான் என்கிட்ட அப்ரோச் பண்ணியிருப்பீங்க. சரி ஓகே, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நல்ல வண்டியாக கிடைக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. நிறைய பேர் எனக்கு வந்து இது வேணுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அமௌண்ட்டு கூட கொஞ்சம் சேர்த்தி கூட கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அமௌண்ட்டுக்காக பிரச்சனை கிடையாது. சொந்தக்காரங்களை நம்மளை சமாளிக்க முடியாது, தெரிஞ்சவங்களை நம்ம சமாளிக்க முடியாது. தெரிஞ்சவங்கன்னா குறிப்பிட்டு நம்ம யாரையும் சொல்ல முடியாது, எல்லாரையுமே தான் சொல்கிறேன். உங்களுக்கு கொடுத்துட்டேன் இவங்களுக்கு கொடுக்கல, அவங்களுக்கு கொடுத்துட்டேன் ஏன் நீ எனக்கு கொடுக்கல அப்படின்னா நம்ம ரெயின்ஸுக்கு சொல்கிற மாதிரி தான். அப்புறம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கோச்சிக்குவாங்க. யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க இந்த விஷயத்த. உங்களுக்கு நல்லதாக ஒரு விஷயங்கள் அமையும், சரிங்களா? இந்த வண்டி இப்போதைக்கு நான் யாருக்குமே வந்து விற்கலை, அது பாட்டுக்கு இருக்கட்டும். இருக்கும்போது வந்து அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். சரி, ஓகே, பாய் சொல்லியிருப்பா. பாய். ஓகே கைஸ், நாங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸ் பண்ணுறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த பெரிய சைஸ் ஃபோட்டோ ஃப்ரேம் வெறும் 699 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்க ஃபோட்டோ இல்லை உங்கள் family ஃபோட்டோ இதே மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அனுப்புகிற ஃபோட்டோஸை ஃபோட்டோ ஃப்ரேமாக ரெடி பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கே கொரியர் பண்ணிடுவோம். உடனே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, உங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்க.